அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பாலஸ்தீன மீட்பு போர் 286வது நாளை அடைந்திருக்கிறது. பல அதிசயமான நெஞ்சை உலுக்கும் சம்பவங்கள் நம்மளுடைய வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை பாருங்கள். இப்போ இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது நேற்று நடந்த ஒரு இரண்டொரு முக்கியமான இன்டர்நேஷ்னல் நிகழ்வுகள். அதில் என்னென்னா, United Nations Relief and Work Agency நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது. அது மனதுக்கு மிகவும் ஆறுதலை தரக்கூடிய அளவில் இருக்கிறது. அதாவது அக்டோபர் 7 இந்த காசா வளாகத்தில் நடந்த நாகல் ஓசுன்னு சொல்லுவாங்க, கிபுஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த வளாகத்தில் நடந்த சம்பவத்தில் நிகழ்வில் நிறைய பேர் 1400 என்றார்கள், பிறகு 1200 என்றார்கள், கொலை செய்யப்பட்டதாக ஒரு அறிக்கையை விட்டார்கள். அதுக்கு பிறகு United Nations Relief and Works Agency அங்கே நிறைய நிவாரணங்களை செய்கிறது என்பதனால் அதை எப்படியாவது முடக்கணும், அந்த மக்களுக்கு எந்த தண்ணியும் எதுவும் கிடைக்கக்கூடாது என்று முடக்கணும்னு வந்த இஸ்ரேலிய சூழ்ச்சியில் ஒரு அறிக்கையை தயார் செய்தார்கள். 12 அந்த UNRWA என்று சொல்லக்கூடிய United Nations Relief and Works Agency, அந்த நிவாரணங்களை வழங்குகின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த குழு மிக முக்கியமான காரணம் என்று 12 பேர் கலந்து கொண்டார்கள் என்று ஒரு அறிக்கையை தயார் செய்தார்கள். உடனேயே இவர்களுடைய பொய்க்கு காத்திருந்தது போல அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள் உட்பட எல்லாம் உருவாக்கு கொடுத்திருந்த பணத்தை நிறுத்தினார்கள். பொருளாதார தடை என்று சொன்னார்கள். உருவா பணம் இல்லை, நான் என் ஆஃபீஸையும் இடிச்சு போட்டான், நான் எப்படி வேலை செய்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அனைத்தையும் தாங்கி கொண்டு 200 UNRWA ஏஜென்சிஸை, அந்த நிவாரணங்களை வழங்குகின்ற ஊழியர்களை, பன்னாட்டு ஊழியர்களை 200 பேரை இதுவரைக்கும் கொலை செய்து இருக்கிறது. அனைத்தையும் தாங்கி கொண்டு அந்த மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சேவையில் இப்போ 118 நாடுகள் தாங்கள் தரமாட்டோம் என்று சொன்ன நிதியை தந்திருக்கின்றன என்று ஒரு மகிழ்ச்சியான அறிவிக்கையை நேற்று அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதில் இந்த 118 நாடுகள் எப்படி இந்த பணத்தை திரும்ப தருகின்றன? நம்ம இந்த 281 நாலு காணொலியிலும் எந்தெந்த நாடுகளெல்லாம் அப்பொழுது திரும்ப வருகின்றன, திரும்ப உருவாக்க பணம் கொடுக்கின்றன என்பதை சொல்லியிருக்கிறோம். இதில் இந்த 118 நாடுகள் தருகின்றது என்பதில் நமக்கு மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், இந்த 118 நாடுகளும் அதில் UNRWA agencies என்று சொல்லக்கூடிய United Nations Relief and Work ஏஜென்சியை சார்ந்த யாரும் அந்த அக்டோபர் 7 நிகழ்வில் பங்கெடுத்துக் கொள்ளவில்லை என்பதை உறுதியாக நம்புகின்றன. இதற்கு மிக முக்கியமான காரணம், தொடக்க காலத்தில் அல் ஜசீரா போன்ற பத்திரிகைகள், அல் மயாதீன் போன்ற செய்தி நிறுவனங்கள் இவையெல்லாம் பல ஆய்வுகளை நடத்தி அதில் அதிகமானவரை கொலை செய்தது இஸ்ரேல் தான் என்று அறிவித்தார்கள். இப்போ கேனிபாலிசம் ஆர்டர் வாஸ் பாஸ்டுன்னு ஒரு இதை 3 நாளைக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட அந்த விஷன் சேனலில் சொன்ன விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த கேனிபாலிசம் ஆர்டர்னு சொன்னால் நீங்கள் உங்கள் பணம் ஆர்டர்னா அதுக்கு தமிழில் வந்து நம்ம மொழிபெயர்த்துக்கலாம். அது எப்படின்னா நம்ம மக்களையே நாம் கொலை செய்யலாம் என்ற ஒரு ஆர்டர் அங்கே வந்ததாகவும் அதுக்கு நத்தியானு தான் மூல காரணம் என்றும் ஒரு செய்தி அரசல் புரசலாக வெளியே வந்திருக்கிறது. அதை மேலே நாடுகள் நம்புகின்றன. அதனால தான் 118 நாடுகள் தருகின்ற பணத்தை திரும்ப நாங்கள் உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்ல, அதில் UNRWA என்ற United Nations Relief and Work Agency இதை ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது மகிழ்ச்சியான இந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது. அடுத்து இப்போ வண்டவாளம் அவ்வளோ இறங்கி போச்சு. ஆனாலும் நம்ம ஊடகத்தினுடைய நியூஸ் ரூம் பாலிசி இன்னும் மாறலை. இந்த ஊடகங்கள் இன்னும் அக்டோபர் 7 சொல்லும்போது 1200 1200ன்னு ஒரு பொய்யை சொல்லி கொண்டு இருக்கின்றன. இப்பொழுது கேலண்டு நத்தியானுக்கு மேலே பள்ளி, நத்தியானுக்கு கேலண்டுக்கு மேலே பள்ளின்னு அது போயிட்டு இருக்கு. அது அந்த சேனலில் நம்ம விரித்துரைத்திருக்கிறோம். இப்போ இந்த உருவாக்கு திரும்ப பணம் தரக்கூடியதில் ஒரு பெரிய அதிசயமான செய்தி என்னன்னா, உருவாவே அறிவிக்குது all 15 members of the United Nations Security Council, இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு அவைன்னு சொல்லக்கூடியதில் 5 பெர்மனண்ட் மெம்பரு, ஒரு 12 பேரை அப்பப்போ சேர்த்துக்காங்க, ஒரு 2 பேரை கழிச்சுக்காங்க, இப்போ 15 பேர் இருக்கிறாங்க. அந்த பெர்மனண்ட் மெம்பர் அல்லாத இன்னும் 10 பேரும் பணம் தந்ததாக அது சொல்லுகிறது. இதில் பெரிய சந்தேகம் என்னன்னா, இப்போ நம்ம லேபர் பார்ட்டி பிரிட்டனில் ஜெயித்த பிறகு, ஆங்கில நாட்டில் அந்த தொழிலாளர்கள் கட்சி ஜெயித்த பிறகு, அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அக்டோபர் 7க்கு போராளிகள் குழுக்கள் காரணம் இல்லை, அதிகமான மக்கள் இறந்ததுக்கு என்று சொல்லி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நடந்தது ஜெனோசைடா, அதாவது இது வரைக்கும் 270 75வது நாளில் அங்கே இது நடந்துன்னு வைங்களேன் தேர்தல், இது வரைக்கும் நடந்தது ஜெனோசைடா, கூட்டுப்படுகொலையா, மனித இனத்துக்கு எதிரான குற்றம்தானா என்று ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் என்று சொன்னவர்கள் அது ஜெனோசைடு தான், கூட்டுப்படுகொலை தான், அதற்கு இஸ்ரேலும் காரணம், இப்போ அமெரிக்காவும் காரணம் என்பது நேற்று தெளிவாகி இருக்கிறது. அப்போ அதை அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்போ ஐக்கிய அந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கு பிறகு அந்த நாடு வந்து உருவாக்கு பணம் கொடுக்குது. இப்போ ஐசிசியில் போட்ட அப்ளிகேஷனை பின்வாங்குது, அது வேற விஷயம். அது ஒன்று. அடுத்தது அதுக்கு ரொம்ப துணையான என்னன்னா அமெரிக்கா. அமெரிக்கா இன்னும் நடந்தது படுகொலையான்னு ஆட்சி பண்ணிட்டு இருக்கேன்னு தான் சொல்லுது. ஆனால் நேற்று உருவானுடைய அறிக்கை எல்லோரும் பணம் தந்தார்கள் என்பதில் அமெரிக்கா அடங்குமா அடங்காதா? அது முதல்ல அதுதான் சாங்ஷன் பண்ண வந்தது. பொருளாதார தடையை கொண்டு வந்து அடங்குமா அடங்காதா என்பது தெரியவில்லை. ஆனால் உலகம் இப்பொழுது உண்மைகளை புரிந்து கொள்கிறது. அந்த ஓட்டத்தில் பைடன் இந்த படுகொலைக்கு செய்து கொண்டிருக்கின்ற உதவிகளினால் அமெரிக்காவினுடைய தேர்தலையும் ஆனால் பைடனை விலக்க வேண்டும் என்பதற்கு வெளிப்படையாக சொல்லுகின்ற காரணம் என்னவென்று சொன்னால், அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வயதான நேரத்தில் 81 வயதாகிறது. அந்த வயதானத்தில் ஏற்படுகின்ற தடுமாற்றத்தால் அவருக்கு அமெரிக்காவை நிர்வகிக்கக்கூடிய தகுதி இல்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த ஹெல்த் ரீசன் வந்து இப்போ நேற்று வரைக்கும் அவர் எப்படி நிர்வகிச்சாருங்கிறத பார்க்கும்போது அவர் கொஞ்சம் குளறுபடியாக பேசியிருக்கிறார் என்பது உண்மைதான். இந்த உக்ரைன் வார் யுத்தத்தில் கூட அவர் பக்கத்தில் இருக்கிறது புட்டின்னு சொல்லிட்டாருங்கிறத அது பெரிய சர்ச்சையாச்சு. இது நிறைய தலைவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் நடக்கிறதா. ஆனால் ஹெல்த் ரீசனும் இருக்கிறது, அதை நாம் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த பைடனை காட்டி மக்களிடம் ஓட்டு கேட்டால் யாரும் ஓட்டு போட மாட்டார்கள். அந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக காசா மக்கள் மீது இருக்கிறார்கள். ஆக ஹெல்த் ரீசனும் இருக்கு, அதை விட ஹெல்த்தி ரீசன் இந்த காசாவில் அவர் மேற்கொண்ட அணுகுமுறை. நேற்று கொலை செய்யப்பட்டதில் அவர் கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன கொடுத்த குண்டுகளும் உண்டு. ஆக பைடனுடைய எதிர்காலம் ஒரு முடிவுக்கு வருகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.